கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூசிக வாகனனே மூலப் பொருளோனே கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தினுள் வைத்திட்டேன் அச்சம் தீத்தெண்ணை ரச்சித்திடுவீரே கந்தாச்சரணம் கந்தாச்சரணம் சரவண குகாச்சரணம் சரணம் குருகுகாச்சரணம் குருபராசரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தன்னைத்தானறிந்து நான் தன்மயமாகிடவே தந்திடுவீ ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்துடுவீர் அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர் அன்புருவாய் வந்தனை ஆட்கொண்ட அறம் அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனைக் கந்த குருநாதா சண்முகாச்சரணம் சரணம் கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருள் பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியை என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அக கண் அருள்வாய் உதை திக்கல்லாம் திருச்செந்தில் அமந்தோனே ஆறுமுகசாமி உன்னை அருட்சோதி காண அகத்துள்ளே குமராணி அன்புமயமாய் வருவாய் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேளுடை குமராணி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில்லாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகாணி புரிவாய் முருகானி திடஞானும் மலம் மகற்றிடுவாய் அடிமுடி அறியோணா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரி குகணே தித்திடுவாய்வினை முழுதும் திருத்தணி வேல்முருகா முருகா தீரனாயாக்கிடுவாய் எட்டு குடி குமராயேவல் பிள்ளை சூனியத்தை பகைவ சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா எண்கள் கண் முருகாணி என்னுள்ளறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிஹொளியாய் வந்தினி அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குருவிற்கு அருளியவா ஜவத் ஜெகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேளவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா சீவனை சிவனாக்கிடுவாய் குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா குமரகுரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவே பச்சமலை முருகா இச்சையை கலைந்திடப்பா பவளமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா பிராழி சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரு ஞானவரம் என கருள் வீரே வெண்ணை மலை முருகாமை வீட்டை தந்திடுவீர் கதிர்காம வேளவனே மணமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர் மயிலத்து முருகாணி மணத்தகத்துள் வந்துடுவீர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணொழியாய் வந்துடுவீர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் எல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல்முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையகற்றி கந்தா யமபயம் போக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய் அறுபடை குமுற மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பென கருள்வாயே படந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுயிராகியிருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே கந்தன் அன்பே ஓம் எனும் அருள் மந்திரம் என்றாய் அன்பை உள்ளத்திலே அசையாது அமர்த்திடுமோ சக்தியை தந்து தடுத்தாட் கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்த கந்தகுரு யாவர்க்கும் இனி எண்ணி யாவர்க்கும் எண்ணி யாவர்க்கும் வழி எண்ணி யாவர்க்கும் நீ உனக்கொரு கோயிலை என் நகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமரா சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாட்கொண்டருள்வாய் நிழல் வெயில் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயம் அளித்திடுவி உணர்விலே ஒன்றி என்னை நிர்மலமாக்கிடுவாய் யான் எனதற்ற மெஞ்ஞானம் அருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மரை போற்றும் சண்முகனாதா ஆகமும் ஏத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலைந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான பாலனே கந்த குரு ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அறிவாய் வந்தருள்வாய் உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா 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 தேவாதி தேவா சிவகுரு வா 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 வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண்கண்ட தெய்வமாய் வேத சுடரோய் கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தையன்றறிந்திட செய் அபயம் அபயம் கந்தா அபயம் என்று அலறுகிறேன் அமைதியை வேண்டி அருமுகா வா வா என்றேன் வேண்டி வேண்டினேன் உமையவல் குமராகேன் அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய் வேண்டியது உன்னருளே அருள்வதும் உன் கடனேயாம் உன்னருளாலே உன்தால் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியனு கருளிடப்பா அஜபை வழியிலே அசையாமல் இருத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் ஒளி காட்சியை அகத்துள்ளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் கந்த குருநாதா கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறைந்திடச்சை அருள் வெளிவிட்டவனை அகலாதிருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்த குரு சித்தியிலே பெரிய ஞான நீ அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவ சித்தராக்கிடுவாய் சிவனைப் போல் என்னை செய்திடுவதும் முன்கடனே சத்குருநாதா கந்த குருநாதா கதருகிறேன் கேட்டிடுவாய் தாளினைப் பிடித்தேன் தந்திடுவரம் எனக்கு திருவருச்சக்தியைத் தந்தாட்கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்துவிடு கிழக்கு திசையில் இருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென் கிழக்கு திசையில் இருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென் மேற்கிலும் என்னை திரள் வேளால் காப்பாற்றும் மேற்கு திக்கில் என்னை மால்மருகார் ரட்சிப்பாய் வடமேற்கிலும் என்னை மயிலோ நீரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவே சத்குருவாய் வடகிழக்கில் மயில் மீது வருவீரே பத்து தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிரசினையும் சிவகுரு ரட்சிப்பாய் நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்த வேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகள் இரண்டையும் சேவர் கொடி காக்கட்டும் கண்ணங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நம்முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பழம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூய வேல் காக்கட்டும் கைகள் விரல்களை காத்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் இருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நாபிகூக்கிலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் விரல்களையும் பொருந்து முகரனைத்தையுமே ரோமத்வாரம் எல்லாம் உமைபாளா ரட்சிப்பாய் தோல் ரத்தம் அஜ்ஜயையும் மாம்சம் என்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர் என் அகங்காரமும் மகிழ்ச்சி அறிவொளியாயிருந்தும் முருகாயனை காக்க வேல் கொண்டு வந்திடுவி பாபத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் கிளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமவென்று சேர்த்திடடா நாள்தோறும் ஓம் இருந்து நமவர ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மணத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடே திட்டால் மும்மளம் மகன்று விடும் முக்தி உந்தன் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தி தளமாகும் அப்பா இருதயத்தில் முருகனை இருத்தி விடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்தி விடு ஏத்தி விடு மூலமதை ஏத்துவோக்கு காலபயமில்லையடா காலனை ஜெயிக்க கந்தனை பற்றிடடா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னுளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தான் இருப்பான் ஜகமாயே ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே மூலத்தை நீ ஜெயித்தே முக்தனுமாக அச்சலச்சம் இதை அன்புடன் ஜெபித்து விடில் எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபயம் மகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும் பூவுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜெபித்துக் கோடி காண வேண்டும் அப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடை ஜெபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த ரகசியமும் வெளியாகும் உன்னுள்ளே வேத சூச்சுமத்தை விரைவாகப் பற்றிடலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருட்பெருஞ்சோதியான ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் கந்தகுரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் வேணி பகுத்தறி பகுத்தறிவோடிவனை பார்த்திட செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பலஞ்சோதியானாய் நீ பிரம்மனுக்கருளியவா கருளி பிரணவ பொருளோனே பிரவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர்ச்சோளையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமி மலையிலே சிவ சுவாமி கருளியனி குன்றுகள் தோறும் குருவாயமந்திட்டாய் கந்தகிரியை நீ சொந்தமாக்கி கொண்டனையே கந்த குருநாதா கந்தாஸ்ரமஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பயத்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ கூப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய் கந்தாச்சரணம் கந்தாச்சரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவண பவனே சரவண பவனே உன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன் உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பாய் என்னில் உன்னை காண எனக்கு வர மருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடகளை பிங்களை ஏதும் அறிந்திலே நான் இந்திரியம் அடக்கி இருந்தும் அருகிலே நான் மனதை அடக்க வழியொன்றும் அறிந்திலே நான் கந்தாவுன் திருவடியே பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பலாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய் திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடுவே திருவருள் தந்திடுவாய் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய் நித்யானந்தமதில் நித்யானந்தமே நின்னுருவாகினால் அத்மைஞானந்தத்தில் இமைப்பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் மறை வித்தகா கேள் கந்த குருநாதா கந்த குருநாதா கேள் மெய்பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்திரியங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலை தொலைதூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இன்ப துன்பத்தை இருவிழியால் விரட்டிடுவாய் பேய்களை அறவே நசிக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடா மெய்யருளா முன்னருளில் முருகாயிருத்திடுவாய் கண் கண்ட தெய்வமே கழியுக வரதனே ஆறுமுகமான குரு அறிந்திட்டேன் உன்மகிமை இக்கணமே வருவாய் என் கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வழிய ஆட்கொள் வரத குரு அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகற்றிடுவாய் ஞான கந்தரே ஞானம் அருள்வாய் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையலாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா அன்பை என் உள்ளத்திலே அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் முன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ நாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோச்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய் அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதன் அப்பா அன்பில் உறையும் அருட்குருநாதரேதான் கந்தாசிரமத்தில் கந்த குருவானான் கான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே கந்தாசிரமந்தண்ணில் கந்த ஜோதியுமாய் ஆத்மஜோதியுமாய் அமர்ந்திட்ட கந்தகுரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாத உன் இறைவெளியைக் காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்தகுரு உன்னை அன்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று நந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநற்றி தானத்து நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா ஆசை அறுத்து அறநடியை காட்டிவிடும் மையடையராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட கந்தகுரு கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா கந்தகுரு மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருள்வோனே சிவ வாக்கிய சித்தருளை சிவன் மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொங்கில் மலைந்திட்ட கந்தகுருநாதா கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருள் வீரே கற்றவர்களோடு என்னை களிப்புறச் செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் கந்தகிரி என்பதை கண்டு கொண்டேன் கண்டுகொண்டேன் நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை மலை முருகாக்கேல் கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கண்ணிமார் ஓடையின்மேல் கந்தகிரி அதனில் கந்தாசிரமத்தினிலே ஞானக்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அய்யச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் வெறுகிடச் செய்திடப்பா பரமானந்தம் அதில் என்னை மறக்கப்பாவிப்பாய் மால்மருகா வள்ளிமணவாளா கந்தகுரு உன் கோயில் கந்தகிரி என்று நந்தேன் ஜோதி பிளம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான கந்தகுருநாதா பழம் நீ என்றதினால் பழனி மலை இருந்தாயோ திருவாவினன் குடியில் திருமுருகனானாயோ குமரா முருகா குறுகுகா வேளவனே அகத்தியர்க்குத் தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக வரதனன்று கழக முனி உனைப்புகொழ்ந்தான் கருள் செய்த அருமுகவா கந்த குரு ஒழுக்கமொடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கருள் செய்த புவன சுந்தரனை தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தன்றுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே கந்தகிரி மேலே கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள கந்தகுரு ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உண்ணாமம் உணையின்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண்கண்ட தெய்வமே வரதனே கந்தன் என்ற பெயர் சொன்னால் கடிராத நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தி கே நின்னாமம் ஏத்துவதை நான் செய்யும் தவமாகும் நாத்தழும் பேரவை ஏத்திடுவேன் நின்னாமம் முருகா முருகா என்றே மூச்செல்லாம் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இழாவிட்டால் மூ தப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகம் அப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெல்லாம் முருகன் தாவர சங்கமமாய் கந்தனாய் அருகுருவாய் முருகனாய் முதல்வனாய் ஆனவன் கந்தகுரு குரு இருக்கும் கந்தகுரு அடிபற்றி சரணம் அடைந்தவர்கள் ஜாயுச்சியம் பெற்றிடுவ சத்தியம் சொல்கிறேன் சந்தேகம் இல்லையப்பா பேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் கந்த குருநாதன் சத்தியம் நீ சத்தியமாய் நம்பிடப்பா சத்தியம் வேறல்ல குரு வேறல்ல கந்தகுருவே சத்தியம் சத்தியமே கந்த குரு சத்தியமாய் சொன்னதை சத்தியமாய் நம்பியே நீ சத்தியமாய் ஞானமாய் சதானந்தமாய் ஆகிவிடு அழிவற்ற பிரம்மமாய் ஆக்கிவிடுவான் முருகன் திருமுறைகள் திருமறைகள் செப்புவதும் இதுவேதான் கந்தகுரு கவசம் அதை சொந்தமாக்கிக் கொண்டு நீ பொருளுணர்ந்து ஏத்திடப்பா பொல்லாப்பு வினையகளும் பிறவி பிணியகளும் உண்டு இம்மையிலும் மறுமையிலும் இமையோருண்ணை போற்றிடுவ மூவருமே முன்னிற்ப யாவருமே பூஜிப்ப அணுதினமும் கவசத்தை அன்புடன் ஏத்திடப்பா சிரத்தா பக்தியுடன் சிந்தையொன்றீ செப்பிடப்பா கவலை அகன்றிடுமே கந்தனருள் பொங்கிடுமே பிறப்பும் இறப்பும் பிணிகளும் தொலைந்திடுமே கந்தன் கவசமே கவசம் என்றுணர்ந்திடுவாய் கவசம் ஏத்து வீரில் களியை ஜெயித்திடலாம் களி என்ற அரக்கனை கவசம் விரட்டிடுமே சொன்னபடி செய்து சுகமடைவாய் மணமேனி கந்தகுரு கவசத்தை கருத்தொன்றியே துவர்க்கு ஐஸ்வர்யம் தரும் அந்த இன்பம் தரும் ஆள்போல் போல் தலைத்திடுவேன் அருகுபோல் வேரோடிடுவேன் வாழையடி வாழையைப் போல் வம்சமதை பெற்றிடுவேன் பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடுவேன் சாந்தியும் சௌக்கியமும் சர்வ பெருகிடுமே கந்தகுரு கவசம் இதை கருத்திருத்தி ஏற்று வீரே கர்ப்பம் காமக்ரோதம் களிதோசம் அகற்றுவிக்கும் முன் செய்த வினையகன்று முருகனருள் கிட்டிவிடும் பொருள் இன்பம் வீடு அதி கிட்டும் ஆச்சாரம் சீலமுடன் ஆதிநேமணிஷ்டையுடன் கள்ளமில்லா உள்ளத்தோடு கந்தகுரு கவசம் தன்னை சிரத்தா பக்தியுடன் சிவகுமரனை நினைத்து பாராயணம் செய்வீரேல் பார்க்கலாம் கந்தனையும் கந்தகுரு கவசம் இதை மண்டலம் நிஷ்டையுடன் பகலிரவு பாராமல் ஒரு மனதாய் பகருவீரேள் திருமுருகன் கொண்டு திக்குகள் தோறும் நின்று காத்திடுவான் கந்தகுரு கவலை இல்லை நிச்சயமாய் ஞானக்கந்தனின் திருவடியை நம்பியே நீ கந்தகுரு கவசந்தன்னை ஓதுவதே தவமெனவே உணர்ந்து கொண்டு ஓதுவையேல் உனக்கு பெரிதான இகபர சுகம் உண்டாகும் என்னாலும் துன்பமில்லை துன்பம் மகன்றுவிடும் தொந்தரவுகள் நீங்கிவிடும் இன்பம் பெருகிவிடும் இஷ்ட சித்தியும் கூடிவிடும் பிறவிப்பிணியகற்றி பிரம்மனிஷ்டையும் தந்து காத்து ரட்சிக்கும் கந்தகுரு கவசமுமே கவளையை விட்டு நீ கந்தகுரு கவசம் இதை இருந்தபடி இருந்து ஏற்றி விடு ஏற்றினார் தெய்வங்கள் தேவர்கள் சித்தர்கள் பக்தர்கள் போற்றிடுவர் ஏவளுமே புரிந்திடுவர் நிச்சயமாய் கந்தகுரு கவசம் சப்சமயம் பேயோட்டும் அஞ்ஞானமும் அகற்றி அருள் ஒளியும் காட்டும் ஞான கந்தகுரு நான் என்று முன்னிற்பன் உள்ளொளியாயிருந்து உன்னில் அவனாயிடுவன் தன்னில் உனை காட்டி உன்னில் தன்னை காட்டி எங்கும் தன்னை காட்டி எங்கும் உனை காட்டிடுவன் கந்த ஜோதியான கந்தகிரியிலிருந்து தண்டாயுதம் தாங்கி தருகிறான் காட்சியுமே கந்தன் புகழ் பாட கந்தகிரி வாருமினே கந்தகிரி வந்து நிதம் கண்டுமின் ஜகத்தீரே கலிதோசம் அகற்றுவிக்கும் கந்தகுரு கவசம் இதை பாராயணம் செய்து பாரில் புகழ் பெறுமீன் கந்தகுரு கவச பலன் பற்றறுத்து பரம் கொடுக்கும் ஒரு தரம் கவசம் ஓதுமீன் உள்ளலுக்கு போகும் இருதரம் ஏத்துவீரில் எண்ணியதெல்லாம் கிட்டும் மூன்று தரம் ஓதின் முன்னிற்பன் கந்தகுரு நான்கு முறை ஓதின் தினம் நல்ல வரம் பெறுவீரே ஐந்து முறை தினம் ஓதி பஞ்சாச்சரம் பெற்று ஆறு யோதி ஆறுதலை பெற்றிடுவி ஏழு முறை தினமேத்தின் எல்லாம் வசமாகும் எட்டு தின் அட்டமா சித்திக்கிட்டும் ஒன்பது தரமேத்தின் மரணபயமொழியும் பத்து தரமேத்தி நித்தம் பச்சருத்து வாழ்வீரே கண்ணிமார் ஓட நீராடி நீரு பூசி கந்தகுரு கவசம் ஓதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினயகளும் கந்தன் நகற்றிடுவான் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையும் கைகூடும் கண்ணிமார் ஓடை நீரைக் கைகளிலே நீங்கெடுத்து கந்தனென்ற மந்திரத்தை கண்மூடு உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் உன் மகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும் கண்ணிமார் தேவிகளை கண்ணிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தையிரியேருடிவி கந்தகிரி ஏறி ஞானக் கந்தகுரு கவசம் இதை பாராயணம் செய்துளையில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர்